நைட்டு பத்தரை மணிக்கு அப்புறம் வீட்டுக்கு பின்னால், ஹோட்டலுக்கு பின்னால் போனாக்கா, நம்ம ஊரில் வச்சுருக்க மாதிரியவே எல்லா கடையும் வச்சுக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அரபு கண்ட்ரியில் உள்ள எல்லா அதை விதைகளும் சீட்ஸ்லாம் அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. பார்த்தா பெரிய பெரிய ஃப்ரூட்டு கடை, பலாப்பழம் நம்ம ஊரில் வெட்டி வச்சுருக்க மாதிரியே ஃப்ரெஷ்ஷாக வெட்டி வைக்கிறாங்க. ஒவ்வொரு பழங்களும் சரி, மணத்துக்கும் பஞ்சம் இல்லை, டேஸ்ட்டுக்கும் பஞ்சம் இல்லை. ஆனால் ரொம்ப சீப்பாக இருக்குது. அதான் பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு எனக்கு. பெர்ரி மட்டும் தான் கொஞ்சம் உள்ளதுலேயே காஸ்ட்லியாக இருந்துச்சு, ஹண்ட்ரட் யுவான் இருந்துச்சு. இந்த மாம்பழம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சீப்பு, நாற்பது யுவானு முப்பது யுவானு கிலோ. பார்க்குறதுக்கே என்னடா இது இவ்வளோ சீப்பாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு உணவு சாயங்காலம்லாம் இதை தான் இப்போ வாங்கி வச்சு திங்கிறேன். செம்ம டேஸ்ட்டு. ஆனால் பழம் திங்கிறவனுக்கு வந்துக்கிட்டு இந்த ஊர் வந்துக்கிட்டு ஒரு சிறந்த இடமா இருக்குன்னு நான் நம்புகிறேன். அது போல் தாய்லாண்டு போனாலும் அது போல் நல்லா கிடைக்கும் பழங்கள், நல்லா வச்சு சாப்பிட்லாம். அது போல் நட்ஸுகளுக்கும் பஞ்சம் இல்லை, ஏகப்பட்ட நட்ஸும் கிடைக்கிது இங்கே வீட்டு பக்கத்துலேயே. கரும்பு பாருங்கள், ரெண்டு வகையான கரும்பு வச்சு கரும்பும் நல்லா இருக்குது. வாழைப்பழம், கொய்யாப்பழம், அடேயப்பா பழங்களில் என்னென்ன பழம் இருக்கோ அவ்வளோ பழமும் இங்கே இருக்குங்க. பெரிய ஆச்சரியம்தான் எல்லாமே. இந்த கடலை எங்கே போனாலும் இந்த கடலையும் இருக்குது, மணத்துக்கிட்டு அப்படியே கம கமாண்டு. Thank you very much for வாட்சிங் Legendary Discovery. Bye.